கொம்மரிச்சம் போடுதாளா ஆத்தா கொம்பு கீடா வெட்ட சொல்லி காளி கொலவ சத்தம் போடுதாளா ஆத்தா கொலவ சத்தம் போடுதாளா. குதிச்சு குதிச்சு ஆடுறாளாம் காளி
கொம்மரிச்சாம் போடுதாளா
ஆத்தா கொம்பு கீடா வெட்ட சொல்லி காளி
கொம்மரிச்சாம் போடுதாளா ஆத்தா கொம்மரிச்சாம் போடுதாளா.
ஆடு பலி கேக்குமா அடுக்கு பானை பொங்குமா?
ஆடு பலி கேக்குமா அடுக்கு பானை பொங்குமா?
ஆடு பலி கேக்குமா அடுக்கு பானை பொங்குமா? அடுப்பலி
கேக்குமா அடுக்கு பானை பொங்குமா?
சேவத்தால கேக்குமா ரெட்ட பானை பொங்குமா?
சேவத்தால கேக்குமா ரெட்ட பானை பொங்குமா?
அவ குதிச்சு குதிச்சு ஆட்டுறாள மாறி பொம்மரிச்சோம் போடுதாளா ஆத்தா கொம்பு ஹீடா வெட்ட சொல்லி காளி கொலவ சத்தம் போடுதாளா ஆத்தா கொலவ சத்தம் போடுதாளா.
குதிச்சு குதிச்சு ஆடுறாளாம் காளி கொம்மரிச்சாம் போடுதாளா கொம்பு கேடா வெட்ட சொல்லி ஆத்தா குலவ சத்தம் போடுதாளா ஆத்தா குலவ சத்தம் போடுதாளா.
ஆத்தோ ஏ வாராளம்மா வாராளே எட்டு பேரும் வாராளே
வாராளம்மா வாராளே எட்டு பேரும் வாராளே.
ஏ நாகக்கண்ணி பெத்த மக்கள் எட்டு பேரும் வாராளே.
நாகக்கண்ணி பெத்த மக்கள் எட்டு பேரும் வாராளே.
ஏ ஆனந்தமா வந்தவள ஆனந்தவள்ளியும் வாராளே.
ஆனந்தமா வந்தவளே ஆனந்தவல்லி வாராளே.
ஏ மாறி மாறி பிறந்தவளும் மாரியம்மா வாராளே.
மாறி மாறி பிறந்தவளே மாரியம்மா வாராளே.
ஏ உச்சி கண்ணில் பிறந்தவளா உச்சி மாறி வாராளே.
உச்சி கண்ணில் பிறந்தவளா உச்சி மாறி வாராளே.
குதிச்சு குதிச்சு ஆடுறாளாங்காளி கொம்பரிச்சம் போடுறாளா ஆத்தா கொம்பு கீடா வெட்ட சொல்லி காளி கொலவ சத்தம் போடுதாளா ஆத்தா கொலவ சத்தம் போடுதாளா ஆத்தா.
குதிச்சு குதிச்சு ஆடுறாளாங்காளி கொம்மரிச்சாம் போடுதாளா
ஈஸ்வரியக்கா
வெட்ட சொல்லி ஆத்தா கொம்மரிச்சாம் போடுதாளா ஆத்தா குலவ சத்தம் போடுதாளா.
வட்டக்கவையில் எந்த சட வடகடலோ நீராட.
வடகவில சட வடகடலோ நீராட.
தெற்கவையில் எந்த சட தென்கடலோ நீராட.
தெற்கவில தென்கடலோ நீராட.
மேற்கவையில் எந்த சட மேல்கடலோ நீராட.
மேற்கவில எந்த சட மேல்கடலோ நீராட.
கிழக்கவையில் எந்த சட கீழ்கடலோ நீராட.
கிழக்கவில எந்த சட கீழ்கடலோ நீராட.
உச்சியில ஆத்தா உச்சியில இந்த உச்சியில விழுந்த சட சிவல பேரி நீராட.
உச்சியில விழுந்த சட சிவல பேரி நீராட.
குதிச்சு குதிச்சு ஆடுறாளங்காளி கொம்மரிச்சம் போடுதாளா ஆத்தா கொம்பு ஹீடா வெட்ட சொல்லி காளி கொலவ சத்தம் போடுதாளா ஆத்தா கொலவ சத்தம் போடுதாளா.
குதிச்சு குதிச்சு ஆடுறாளாங்காளி கொம்மரிச்சம் போடுதாளா கொம்பு கேடா வெட்ட.
ஆடு.
சொல்லி ஆத்தா குலவ சத்தம் போடுதாளா ஆத்தா குலவ சத்தம் போடுதாளா.
ஆத்தோ ஏ வாராளம்மா வாராளே எட்டு பேரும் வாராள.
ஏ வாராளம்மா வாராளே எட்டு பேரு வாராளே.
அந்த சுகல பேரி ஊருக்குள்ள ஆதாளி ஓட்டு வாரா.
சிவல பேருக்குள்ள ஆதாளி போட்டு வாரா.
என் தாயான மாரியம்மா அம்பிகை ஆனந்தவல்லி.
தாயான மாரியம்மா அம்பிகையே ஆனந்தவல்லி.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணிக்குலவ.
போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணி குலவ.
ஏ இன்னும் நல்ல ஒரு குலவ இருகரையும் பெருகி வர.
இன்னும் நல்ல ஒரு குலவ இருகரையும் பெருகி வர.
ஏ முக்கா முக்கா மூணு தர முத குலவ ஓடுங்கம்மா.
முக்கா முக்கா மூணு தரம் முத குலவ போடுங்கம்மா.
அவ குதிச்சு குதிச்சு ஆடுறாளங்காளி கொம்மரிச்சோம் போடுதால ஆத்தா கொம்பு கீடா வெட்ட சொல்லி காளி கொலவ சத்தம் போடுதால ஆத்தா கொலவ சத்தம் போடுதாளா.
குதிச்சு குதிச்சு ஆடுதாளாங்காலி கொம்மரேச்சாம் போடுதாளா. கொம்பு கேடா வெட்ட சொல்லி ஆத்தா குலவ சத்தம் போடுதாளா ஆத்தா குலவ சத்தம் போடுதாளா.
இந்த சிவல பெரிய ஊருக்குள்ள ஆனந்தவள்ளி வாராள.
சிவல பெரிய ஊருக்குள்ள ஆனந்தவல்லி வாராள.
ஏ ஈராத்தில் வந்தவள இருக்கங்குடி மாரியம்மான்.
ஈராத்து மத்தியிலே இருக்கங்குடி மாரியம்.
ஏ ஆதாளி ஓட்டு வாரா அட்டகாளி எட்டு பேரும்.
ஆதாளி போட்டு வர அட்டகாளி எட்டு
அந்த செட்டு வழி மறித்தவள செங்காட்டு நீலியம்மான்.
செட்டி வழி மறித்தவளே செங்காட்டி நீலியம்மா.
ஏ பலகை நல்லூர் ஆண்டவள பலகை நல்லூர் நீலியம்மான்.
பலக நகர் ஆண்டவளே பலகாலி நீலியம்மா.
ஏ வாராளை எசக்கியம்மா போடுங்கம்மா ஒரு குலவ.
வாராளி நீலியம்மா போடுங்கம்மா ஒரு குலவ.
அவ குதிச்சு குதிச்சு ஆட்டுறாளங்காளி கொம்மரிச்சோம் போடுதாள ஆத்தா கொம்பு கீடா வெட்ட சொல்லி காளி கொலவ சத்தம் போடுதாள ஆத்தா கொலவ சத்தம் போடுதாளா.
குதிச்சு குதிச்சு ஆடுதாளாங்காலி கொம்மரேச்சாம் போடுதாளா. கொம்பு கேடா வெட்ட சொல்லி தாயே குல சத்தம் போடுதாளாம் தாயே குலவ சத்தம் போடுதாளா.
தாயே அவ வைகை ஆத்து தண்ணியில வயசு பெண்ணா வந்தவள.
வைகையாத்து தண்ணியில வயசு பெண்ணா வந்தவள.
ஏ கங்கையாத்தான் தண்ணியில கன்னி பெண்ணா வந்தவள.
கங்கையாத்து தண்ணியில கன்னி பெண்ணா வந்தவள.
போ போ அவ குற்றாலத்து தண்ணியில குமரி பெண்ணா வந்தவள.
குற்றாலத்து தண்ணியில குமரி பெண்ணா வந்தவள.
அந்த ஈராத்து மத்தியில இருந்து வரம் கொடுப்பவள.
ஈராத்து மத்தியில இருந்து வரம் கொடுப்பவள.
ஏ மஞ்சன முகமழகி இருக்கங்குடி மாரியம்மான்.
மஞ்சன முகமழகி இருக்கங்குடி மாரியம்மா.
ஏ முத்து போடு வித்தக்காரி தாயான மாரியம்மா.
முத்து போடும் வித்தக்காரி தாயான முத்தாரம்மா.
ஏ இருக்கங்குடி தன்னாதியில இருந்து வரம் கொடுப்பவள.
இருக்கங்குடி மத்தியில இருந்து வரம் கொடுப்பவளே.
அவ குதிச்சு குதிச்சு ஆட்டுறலங்காளி கொம்மரிச்சம் போடுதாளா ஆத்தா கொம்பு கீடா வெட்ட சொல்லி காளி கொலவ சத்தம் போடுதாளா.
ஆத்தா கொலவே சத்தம் போடுதாளாம்.
குதிச்சு குதிச்சு ஆடுதாளாம் தாயே குலவ சத்தம் போடுதாளாம். கொம்பு கேடா வெட்ட சொல்லி தாயே குலவ சத்தம் போடுதாளாம் தாயே குலவ சத்தம் போடுதாளாம்.
ஓம் சக்தி பராசக்தி.